இங்கே சத்தம் கேட்டே இருக்கே. வணக்கம் வணக்கம்.
இல்ல ஐயா.
ஆ எப்பொருள் யார் யார் கேட்பின் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. வேலூர் சங்கர். ஆ ராஜீவ் காந்தி ஆ இருக்கீங்களா? ஆ
பின்னாடி பின்னாடி வாங்க.
ராஜீவ் காந்தி இருக்காரா? ராஜீவ் காந்தி
ஆ இருக்கேன் இருக்கேன், லைன்ல இருக்கேன்.
எங்க மூஞ்சி முகத்தை காட்டுங்க. ஆ, பரமத்தி வேலூர் முகத்தை காட்டுங்க. ஆ ஓ வேலையில் இருக்கிறீங்களா? நல்லது நல்லது நல்லது. இரு இரு இரு.
ஆமாய்யா. ஆ.
எங்கே தோட்டத்தில் இருப்பீங்களா தெரியுதே. <laughs> தோட்டம் பின்ன நல்லா இருக்கு. ம் அமைதியான சூழ்நிலை இருப்பீங்களா தெரியுது. இன்னைக்கு
ஆமாங்க ஐயா.
இன்னைக்கு எங்கேயோ சத்தம் வந்துக்கிட்டே இருக்கே. ராஜீவ்காந்தி உங்களுக்கும் சத்தம் வருதா? கொஞ்சம் அமைதிப்படுதுங்க.
ராஜு நான் பாக்குறேன் பாருங்க ஐயா.
அது பின்னாடி ஏதோ இப்போ யாரோ பேசிட்டு இருப்பாங்க அடுத்தது. எங்கேயோ சத்தம் கேட்குது, ரேடியோ சத்தம் மாதிரி. ம் பரிணாம சித்தாந்தத்தின்படி காலையில காலையில இந்த மனதை பற்றி பேசணும், அறிவை பற்றி பேசணும், மனதையும் அறிவையும் பற்றி பேசணும். இந்த மூளை பழக்க விலங்குகளை பற்றி பே விலங்குகளை விலங்குகளை பற்றி நம்ம பேசணும். விலங்குகள் வந்து பழ மூளையினுடைய பழக்க வழக்கத்தினால் அது பழைய நிலைக்கு ஆளாகுது. நம்மகிட்ட மூளையும் செயல்படும். விலங்குகளுக்கு மூளை மட்டும்தான் செயல், விலங்குகளுக்கு மனம் கிடையாது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, அந்த விலங்குகள் மூளையை பயன்படுத்தி வேலை செய்யும். மனிதன் அந்த மாதிரி மூளையை பயன்படுத்தி பழக்கத்துக்கு அடிமையாகக்கூடாது. அப்புறம் அது நாம அந்த பழக்கத்துக்கு அடிமையாகும் பொழுது உடம்பு கெட்டு போகுது. ஆஹ் அப்புறம் கடைசியில் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த மனம்தான் தெளிவடைந்து அறிவுக்கு வழி சொல்லணும்.
ஆமாங்க.
அறிவு வந்து அஹ், சொல்படி கேட்டு திரும்பணும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா மனம் வந்து அடிமையாகும், சிலது வந்து அறிவு வந்து அடிமையாகும்.
ஆமாங்க.
அப்போ ரெண்டு சமத்தில் வச்சுக்கணும். சில நேரத்தில் மனம் வந்து தப்பு தப்பாக கணக்கு போட்டு கெட்டு போயிடும்.
<laughs> ஐயா. மனம் தான் ஜெயிச்சிருதுங்க ஐயா.
பயங்கர
நேரங்கள்ல மனம் ஜெயிச்சிருதுங்க.
ஆ ஆ ம் அப்போ இப்போ விலங்குகள் அறிவை அடி ம- மூளை அடி மூளைன்னா அறிவுன்னு வச்சுக்கலாம்.
என்ன பண்றது? <clears throat>
ம், மூளை அடிப்படையாக கொண்டு செயல்படும். ஆனால் ம மனிதன் வந்து மனத்தினால் ஆனவன். இங்கே சில நேரத்தில் வந்து மனம் அஹ், சி- வெற்றி அடைஞ்சிட்டே போகும். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக ஒரு வினை செய்யணும்னா, ஒரு தொழில் செய்யணும், ஒரு வினை செய்யணும்னா மன வலிமை வேண்டும் அப்படிங்க. அந்த மன வலிமை தான் இப்போ உலகத்தை ஆட்டிட்டு இருக்கு. அதை வந்து சமத்துல வச்சுக்கணுங்கிறது தான். அதை நல்ல வழியில் திருப்பணுங்கிறது. சும்மா எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறது. பொருள் பொருள் தான், பொருள் ஈட்டுறதை தவிர வேறு எதுவும் எல்லா நாடுகளும் பொருள் ஈட்டுறதை தவிர தான் பேசிக்கிட்டு இருக்குது. ஆனால் அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம விஷயம். அடுத்தது வந்து இது நிலையல்ல. பொருள் என்பது ஒரு அஞ்சு ந- பொருள் என்பது முதல் தேவைதான். அதற்கப்புறம் வந்து மந்த நிலை, அதுக்கப்புறம் கூட்டு நிலை, அதுக்கப்புறம் ஒரு வழிப்பட்ட நிலை, ஒழுங்கு நிலை. நம்ம அப்புறம் பேச போறதில்லை. முதல் மூணு தான். அப்ப நம்ம ஆரோக்கியத்துக்கு தான் அடிப்படை, வேற ஒண்ணுமே இல்லை. இதை பட்டு இதை விட்டுட்டு ஆரோக்கியத்தை பத்தியே பேசாம இன்னும் ஆராய்ச்சி பண்ணிட்டே போயிட்டே இருக்கிறாங்க. இன்னும் அந்த ஜீரண நீரே ஆராய்ச்சி பண்ணாம ஆஹ், மேற்கு நாட்டு மருத்துவமும் ஏதோ ஆராய்ச்சி பண்ணி போயிட்டே இருக்குது. எந்த முடிவும் இல்லை, எந்த பயனும் இல்லை. இது வரைக்கும் கண்டுபிடிச்சி எதுவுமே ஆரோ இது வரைக்கும் கண்டுபிடிச்சி எதுவுமே ஆரோக்கியத்துக்கு தொடர்பே இல்லை. அப்படிதான் அவங்க போயிட்டு இருக்காங்க. சரி, நம்ம மீண்டும் வருவோம். ஆக மனிதன் வந்து போ பிறக்கிறான், ஆஹ் வந்து போராடுறான், ஆஹ் பொருள் ஈட்டுறான், ஏதோ பண்றான். ஆனால் அவன் வந்து ஆரோக்கியம்னு வருகின்ற பொழுதுதான் மாட்டிக்கிறான். அவனுக்கு தெரிஞ்ச வழி இல்லாம பணம் சம்பாதிக்கிறான். ஆனால் ஆரோக்கியம் வருகின்ற பொழுது வேற பக்கம் போயிடுறான். தான் தெரிஞ்ச வழியில் தான் போராடு, தனக்கு தெரிஞ்ச வழியில் தான் போராடுகிறான். தனக்கு தெரிஞ்ச வழியில நாலு பேர்த்து கேட்கறான், பண்றான். ஆனா ஆரோக்கியம் வருகின்ற பொழுது அவன் தெரியாத மாட்டிக்கிறான். அதை தான் நம்ம யோசிக்க வேண்டியது. எங்க போனாலும் சரி ஆரோக்கியம் தான் முக்கியம். எங்க போனாலும் சரி, அஹ் விண்வெளிக்கே போனாலும் சரி, மற்ற கோள்களுக்கே போனாலும் சரி, நம்ம சக்தியை எடுத்துட்டு தான் வாழணும். இயற்கை அப்படித்தான் போராடி வச்சிருக்கு. நம்ம இதை யாருமே சொல்லாதனால நாம் என்ன பண்றோம், அந்த ப- பல கோடி ஆண்டுகளாக போராடி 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 நம்ம மரபணு வந்து இயற்கை ஆற்றலில் வாழ கற்றுக்கொள்கிறது. இப்ப என்ன சொல்றாங்க, இயற்கை ஆற்றல் நேரா தாண்டி உள்ள போகிறது. எந்த தடை இருந்தாலும் அந்த அணுவுக்கு தடையே கிடையாது. அணுவுக்கு எந்த தடை வந்தாலும் அது வந்து வெற்றிடத்திலையும் பாயும், கடினமான பொருளையும் பாயும், எந்த பொருளையும் தொலைச்சிட்டு உள்ள போயிடும். அப்ப இப்போ எக்ஸ்ரே அப்படித்தான். எக்ஸ்ரே வந்து என்ன பண்ணுது, சதையை தொலைச்சிட்டு உள்ள போகுது, எலும்புல படுது, அதையும் பார்த்துட்டு உள்ள போயிடும். அதுதான் அந்த ஃபோட்டான். அந்த சக்தி உள்ள போயிட்டு அதுக்கு எடையும் கிடையாது. ஆக நம்ம இதை புரிஞ்சுக்கணும். ஆக நம்ம ஒன்றாம் நிலையை மீண்டும் பார்க்கலாம். பரிணாம சித்தாந்தத்தின்படி பரிணாம சித்தாந்தத்தின்படி பரிணாம சித்தாந்தத்தின்படி டார்வின் பரிணாம சித்தாந்தம் அது எந்த விதமாக எதிர் அது எந்த வி- முதல் பாடம் பரிணாம சித்தாந்தம் அது எந்த விதமான எதிர்காலத்தில் வளர்ச்சி அடையும் அப்படின்னா எப்படி வளர்ச்சி அடையும்? அது யோக நிலை போய்தான் வளர்ச்சி அடையும். இப்போ அதுதான் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. இப்போ எல்லாம் ரைட்டு. ஆறாம் அறிவு மனிதன், அப்ப ஏழாம் அறிவு யோகி. அதுதான், இதைத்தான் நம்ம தொடர்ந்து செய்ய வேண்டியது இருக்குது. அதற்கு தான் அழிந்தாலும் தன் குழந்தை அழியக்கூடாது என்பதற்காக அறிவுங்கிற வித்தை கொடுத்திருக்கிறது.
அறிவை சரியான வழியில் வழிநடத்த வேண்டும். அதற்கு மனம் வந்து ஒரு கடுவாளம் மாதிரி தான். அறிவு தாறுமாறா போயிடக்கூடாது, மனம் ஒரு கடிவாளம். அதே தான் மனம் தாறுமாறா போற போகாம இருக்க அறிவு ஒரு கடிவாளம். இப்ப மாறி மாறி கடிவாளம் போட்டே வரணும். அப்பதான் சமத்துல வரும். சில நேரத்துல அப்படி பண்ணும், சரி பண்ணிக்கலாம். இந்த மனம் வந்து என்ன பண்றதுங்க, மனம் வந்து எப்பயுமே வந்து அஹ், கீழ்த்தரமாகவும் நடந்துக்கும்.
ம்.
ஆ
ஐயா உங்க மூஞ்சி பர்ரா தெரியுது ஐயா. கிளியரா தெரியல.
ம்.
அலைவரிசை அப்படி இருக்குங்க.
சில ஆடுற மாதிரி தெரியுதா?
அலைவரிசை.
உங்களுக்கு கிளியரா
ஆமாங்க.
ஆமா தெரியல ஐயா.
ம். இரு இருங்க பார்க்கலாம். அது இவரது இப்போ அந்த பெங்களூர் வெங்கடாச்சலம், அஹ் வெங்கட வெங்கடாச்சலத்துக்கு போகலையா தெரியல. பெங்களூர் வெங்கடாச்சலம் இருக்கீங்களா? அவர் போயிட்டார். சரி, எங்க சத்தம் போயிட்டே இருக்க, யாருது? ம், இது வகுப்பா?
தெரியல.
ஆமா, இது வகுப்பா இருக்கிறனால கொஞ்சம் எல்லாரும் என்ன மியூட் பண்ணுங்க. எல்லாரும் அவங்க சவுண்டை மியூட் பண்ணுங்க. தயவுசெய்து கொஞ்சம் மியூட் பண்ணுங்க. அவங்க வந்து யாருதுன்னு தெரியல. இருங்க, அப்படியே கொஞ்சம் அப்படி சத்தத்தை குறைங்க எல்லாத்தையும் கொஞ்சம். ஏன்னா பேச ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும். ம். யாருதோ பின்னால சத்தம் கேட்குது. ஆ, சண்முக தேவி, நான் பேசுறது தெளிவா இருக்கா? தூத்துக்குடி, அஹ், தூத்துக்குடி சண்முகமாட்டு தெரியுது.
ஜெகன்.
ஆ, ஆ, சண்ணு ஜெகன், கொஞ்சம் சத்தத்தை கொஞ்சம் கொ-
ஐயா நாளை பகல்ல வகுப்புல பேசுறேன். நாளை பகல்ல வகுப்புல பேசுறப்ப நான் பேசுறேன். எனக்கு இன்னைக்கு தொடர்பு கிடைக்காம இருக்கு சரியா.
சரி, நீங்க என்னை விடைபெற்றுங்க. நீங்க போகலாம், நீங்க வெளியே இருக்கலாம். சரி, நல்லது நல்லதுங்க ஐயா.
இல்ல இல்ல அதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நான் நிறைய இதுல இந்த வகுப்புல பேச வேண்டி இருக்கு. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி கால் நூற்றாண்டு இருபது வருஷம் அப்படிங்கிற அடிப்படையில அதெல்லாம் நிறைய பேச வேண்டி இருக்கு.
சரி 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 சரி.
ஆமா, உங்களை வந்து நான் குருவா மட்டும் இல்ல, பாக்கி இருக்கக்கூடியவங்களை சக மாணவர்களா ஏத்துக்கிட்டு நிறைய விஷயங்களை உங்களுக்கெல்லாம் தகவல் சொல்ல வேண்டியிருக்கு. அந்த அடிப்படையில நான் சொல்றேன்.
ஓ சரி சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ, என்ன சொல்லுங்க, என்ன சரிங்க சரிங்க, ஒரு நிமிஷம் அவங்கள பத்தி சொல்லுங்க.
ஆமாங்க ஐயா.
ஆ, வேணா அப்படி அறிமுகமா வச்சுக்கலாம். ரொம்ப நாள் ஆ, புதுக்கோட்டையில பல வகுப்பு நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணாரு. இப்ப அவர் வந்து செய்தியாளராக இருக்காரு. ஆ, செய் தினகரன் மற்ற பல செய்தியாளர்.
ஆமாங்க ஐயா.
ஆ,
அதாவது எல்லாருமே வந்து இனியன் ஐயாவை செய்தி எடுக்க மட்டும்தான் வந்தாங்க. நான் மட்டும்தான் ஐயாவை பின்பற்றி தொடரணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வந்தது.
ஆமா ஆமா. ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஆ
அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, முதல் முதலா வந்து நான் அந்த செய்தி ஐயா பற்றிய செய்தி சேகரிக்கிறதுக்கு வந்தப்ப ஐயாவிட்ட இவ்வளவு விஷயங்கள்லாம் இருக்கு, அதை நம்ம கடைப்பிடிச்சு பார்க்கலாம் அப்படிங்கிற அடி அடிப்படையில ஒரு சதவீதம், ரெண்டு சதவீதம், மூணு சதவீதம் இப்படிதான் சதவீத கணக்குல தான் நான் வந்து பயிற்சியை எடுத்துக்கிட்டேன்.
ஆ ம் ஆ சரி சரி.
ஆஹ் அந்த அடிப்படையில ஐயா கொடுத்த ஒரு மூணு மணி மூணு மணி நேர பயிற்சியில வந்து முழுமையா என்னால செயல்பட முடியல.
ம் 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 ம்.
ஒரு பத்து இருபது சதவீதம் மட்டும்தான் வந்துச்சு. அடுத்தடுத்து தொடர் பயிற்சி எடுத்துக்கிட்டதுனாலதான் அதுல தொடர முடிஞ்சது.
ஆ
அதுக்கப்புறம் வந்து நிறைய பேருக்கு ஐயா சொன்ன வழிமுறைகளை க நம்ம நான் முதல்ல கடைப்பிடிச்சு தான் வந்து அடுத்தவங்களுக்கு அதை பயன்படுத்த சொல்லவே முடிஞ்சுது.
ம், ம்.
ஆ.
ஆ இது சார்ந்த விஷயங்கள் நாளைக்கு நிறைய பேசுவோம். இன்றைக்கு சரியா அது தொடர்பு கிடைக்கல, நான் கொஞ்சம் வெளியில இருக்கேன்.
ஆ. சரி, நல்லது, நல்லதுங்க ஐயா. நல்லது, நல்லது. சரி, ம- நாளைக்கு அதை பற்றி.
நாளைக்கு நான் பேசுறேங்க, நிறைய விரிவா பேசுறேன்.
சரிங்க ஐயா. சரி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. சரி.
ஆ அதுல ஒரே விஷயம்தான், ஐயாவுக்கு மாணவராகவும் சக ஆஹ் மா- மாணவர்களுக்கு தோழராகவும் நான் நிறைய விஷயங்களை சொல்ல வேண்டியிருக்கு, என்னோட அனுபவங்களை.
ஆ. சரி.
எதிர்பார்த்துட்டு இருக்கிறேங்க, வாங்க.
ஆமாம்.
வாழ்த்துக்கள், வாங்க ஐயா.
நாளைக்கு பேசுவோம். நா- நாளைக்கு நாளைக்கு நிறைய நான் பேசுறேன்.
சரி, நான் கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்.
ஆ வாங்க.
சரிங்க.
நன்றி, வணக்கம்.
ஆ, நன்றி, நன்றி. சரி, இப்போ பரிணா ஆ பரிணாம சித்தாந்தத்தில் அடி ம் வீடியோ நிறுத்தப்பட்டது.
ம்.
ஆ ஆ, ஜெகன் கொஞ்சம் சத்தத்தை கொஞ்சம் குறைங்க. ஆ, தூத்துக்குடி ஜெகன். ம். ஆ, ரைட்.
ம்.
ஆ.
இல்லையா?
ம் கொஞ்சம் சத்தத்தை குறைங்க உங்களுது. அதில் மீட் பண்ணுங்க, நான் கண்டுபிடிக்கிறேன். எங்கேயோ கரகரன்னு வந்துக்கிட்டே இருக்கு, யாருன்னு தெரியல. ஆ, வகுப்பு ஆ, சரி. இப்போ ஆ, ஆ, பரிணா நம்ம எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆ, எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த மனமும் ஆ, அறிவு இதுக்கான பயிற்சி. இப்போ வந்து எல்லாருமே இந்த சிக்மன் பிராய்டுங்கிற ஒரு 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 ஜெர்மனி அந்த ஆஸ்திரிய நாட்டுக்காரர் மனதை பற்றி ஆராய்ச்சி பண்ணார். ரஷ்ய நாட்டை சேர்ந்த விஞ்ஞானி வந்து ஆ, நூறு நூற்றி இருபது வருஷத்துக்கு முன்னாடி பழக்க வழக்கத்தை வைத்துக்கொண்டு மனிதன் இப்படி இருக்கலாம்னு ஆராய்ச்சி பண்றாரு. அது விலங்கினுடைய பழக்க வழக்கம். விலங்கு வந்து மூளை அடிப்படையாக கொண்டு பழகி கொள்கிறது. மனிதன் வந்து ரெண்டு வகையில பழகுவான். மனித அறிவை வைத்துக்கொண்டு பழகுவான். அப்புறம் ஆஹ், அறிவை வைத்துக்கொண்டு பழகுவான், மனதை வைத்துக்கொண்டும் பழகுவான். இதெல்லாம் ப- இருக்கட்டும். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் நமக்கு மன வலிமை இருந்தால் மட்டும்தான் மன அப்ப மனம் வந்து ஐந்து நிலை விட்டது. அந்த மனம் வந்து ஐந்து நிலைப்பட்டது. அது இப்ப ரொம்ப சிக்கலான விஷயம். ஆஹ் அந்த பொருள் தேடுகின்றபடி இப்ப உலகமே அதில் தான் போயிட்டு இருக்குது. ஏன் ஆஹ் வந்து வந்து வகுப்புல போட்டிருக்கனே.
ம்.
ஆ, ஆ, மறுபடியும் நீங்க வந்துட்டீங்களா? ஆ, மறுபடியும். ஆ.